Vijay அவர்களுடைய வளர்ச்சி இப்பொழுது வியந்து பார்க்கக்கூடிய வளர்ச்சி. ஒரு கட்சி அவர்கள் தொடங்கி ஒரு வருடம் இப்பொழுது நிறைவு செய்யப்பட இருக்கிறது. வருகின்ற பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அவர்கள் அந்த ஒரு வருடத்தை நிறைவு செய்துவிட்டு பயணிக்க இருக்கிறார்கள். அந்த ஒரு வருடத்தில் அவர்கள் ஆரம்பித்த அந்த காலகட்டத்தில் அந்த கட்சி இருந்த நிலைப்பாடு, ஆறு மாதத்திற்கு அந்த பின் அந்த கட்சியால் வளர்ந்திருக்கக்கூடிய அவர்களுடைய அந்த வளர்ச்சி, இன்று ஒரு வருடத்தில் அவர்கள் கட்டி அமைத்திருக்கக்கூடிய கட்டமைப்பு, இவைகள் அனைத்துமே பார்க்கின்ற பொழுது இந்த அனைத்து கட்சிகளையும் பின்தள்ளிவிட்டு annamalai எவ்வளவுதான் முயற்சி எடுத்தாலும் அந்த annamalaiயுடைய முயற்சி தமிழகத்தை பொறுத்த மட்டில் ஒரு நான்காவது இடத்திலோ ஐந்தாவது இடத்திலோ பயணிக்கக்கூடிய ஒரு களத்தை தான் இது எட்டும். விஜய்க்கும் udhayanidhi stalin அவர்களுக்கும் இடையில் தான் சீமான் அவர்களுடைய கட்சியின் இலையுதிர் காலம் என்பது அவர் குறிப்பிட்டுக் கொண்டிருந்தார் கூட, காளியம்மாளை வந்து சீமான் அவர்கள் ஒரு இலையாக கணிக்க முடியாது. காளியம்மா ஒரு விருட்சமாக நாம் தமிழர் இயக்கத்தில் அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு பொதுவான பிரச்சனைகளில் நாம் தமிழர் இயக்கத்தில் பொதுவான பிரச்சனைகளில் களத்தில் நின்று போராடிய ஒரே போராளி காளியம்மாள் தான், வேறு யாரையும் அடையாளப்படுத்த முடியாது. அப்படிப்பட்ட காளியம்மாள் அந்த கட்சியிலிருந்து வெளியேறுகிறார் என்கின்ற பொழுது அது இலையுதிர் காலம் அல்ல, அது நாம் தமிழர் இயக்கத்திற்கு ஒரு பெரிய சீமான் அவர்கள் சடுதியில் மாற வேண்டும் என்று நினைக்கின்றது தான் அவருடைய பின்னடைவுக்கு காரணம். vijay அவர்கள் தெளிந்த பார்வையோடு அதை கையாண்டு கொண்டு பயணிக்கின்றார். கண்டிப்பாக vijay அவர்கள் இரண்டாவது இடம் என்பதை விட நீங்கள் காத்திருந்து பாருங்கள், தேர்தல் களத்தில் பல மாற்றங்களை.
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ் தேசியவாதி இன்பா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பல சுவாரஸ்யமான தகவல்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ annamalaiக்கும் உதயநிதிக்கும் மும்மொழி கொள்கை தொடர்பா நிறைய வார்த்தை மோதல்லாம் வந்தது. நீ ஒரு பக்கம் வா, நான் ஒரு பக்கம் வர்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேசிட்டு வந்திருந்தாங்க. நம்மளும் வந்து பார்த்துருப்போம். இதன் மூலியமா அவங்க வந்து ஃபியூச்சர் ஆஃப் தமிழ் பாலிடிக்ஸ் வந்து நாங்க தான் அப்படிங்கிற மாதிரி போர்ட்ரேட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சில தகவல்கள்லாம் வந்து சொல்லப்படுது. தற்போதைக்கு தமிழக அரசியல் களத்துல வந்து vijay அவர்கள் வந்து வந்துகிட்டு இருக்காரு. ஸோ அவரும் உதயநிதியும் அப்படிங்கிற அளவுக்கு தான் வந்து பேசப்பட்டுச்சு. இப்போ அந்த ஒரு விஷயத்த annamalai இந்த மும்மொழி கொள்கை சார்பாக வந்து பயன்படுத்திட்டு மாற்ற நினைக்கிறாரோ எப்படி சார்?
annamalai மாற்ற நினைக்கிறாரா அப்படிங்கிறது இல்லை, annamalaiயை சுற்றி இருக்கக்கூடிய ஊடகங்கள் அது சார்ந்த களங்களுக்கான கதவை திறந்து விட்டிருக்கு என்று தான் என்னால் கூற முடியும். மும்மொழி கொள்கை என்கின்ற பொழுது இரண்டு ஆட்சியாளர்களையுமே நாம் குறை சொல்ல வேண்டியதுதான்.
ஒன்று, டெல்லியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மத்திய அரசு. மத்திய அரசை பொறுத்த மட்டில் இது காலாகாலமாக இப்பொழுதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டிலிருந்தே இந்தி திணிப்பு என்பது தொடர்ச்சியாகவே நடந்து கொண்டிருக்கக்கூடிய விடயம். அப்பொழுதிலிருந்தே போராட்டத்திற்கான களங்கள் எடுத்துக்கொண்டு பயணித்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு முறையும் அதற்கான வடிவமைப்புகள் மாறிக்கொண்டிருந்திருக்கின்றன. அந்த போராட்டம் நடந்து கொண்டுதான் இருந்திருக்கிறது. ஒரு மாநிலம் என்பது அந்த மாநிலம் இந்த மா மொழியை பேசக்கூடியவர்கள் இந்த மாநிலத்தை சார்ந்தவர்கள் என்கின்ற அடிப்படையில் இந்திய சாசனத்தின் அடிப்படையில் தான் இந்த மாநிலம் பிரிக்கப்படுகிறது. அந்த மாநிலத்திற்கு பேசுவதற்கென்று ஒரு மொழி இருக்கிறது. அந்த மொழியை பேசுகின்ற பட்சத்தில் இன்னொரு மொழி அந்த மாநிலத்தை சார்ந்தவர்கள் விரும்பினால் படிக்கலாம்.
இப்போ இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் annamalai udhayanidhi தான் அப்படிங்கிற மாதிரி வந்து போர்ட்ரேட் பண்ணுது.
இல்ல, annamalai udhayanidhi வரேன். அந்த இரண்டு மாநிலத்தை பொறுத்த மட்டில் அவர்கள் விரும்பினால் படிக்கலாம். இதில் திணிக்கப்படக்கூடாது. இதுதான் ஒரு எதிர்ப்பை கிளப்பி இருக்கக்கூடிய விடயம். இது பரவலாக யார் மீதும் ஒரு நாம் நாம் நம்மளுடைய குழந்தை மீது திடீரென்று ஒரு விடயத்தை திணிக்கின்ற பொழுது அந்த குழந்தையை தம் நம்ம எதிர்க்கக்கூடிய களத்தை தான் எடுக்கும். இதுதான் மத்திய அரசுக்கு எதிராக இந்தி திணிப்பில் நடக்கக்கூடிய விடயம். ஆனால் மாநில அரசை சார்ந்தவர்கள் அந்த இந்தி திணிப்புக்கு உண்மையிலே அவர்கள் மனம் ஒப்பி அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்களா என்றால் இப்பொழுது இல்லை. அதற்கு annamalai வெளியிட்டிருக்கக்கூடிய கல்விக்கூடங்களுடைய அந்த பட்டியலை வைத்து பார்க்கின்ற பொழுது பல அமைச்சர்கள், பல சட்டமன்ற உறுப்பினர்கள், பல தலைவர்களுடைய பெயர்களில் அந்த இந்தியை முதன்மைப்படுத்தி கல்லூரிகள், பாடசாலைகள் நடக்கக்கூடிய விடயங்களை குறிப்பிடுகின்றார்கள். இவைகள் இரண்டும் பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூத்திரத்தில் இன்னொரு விடயத்தையும் அவர்கள் கட்டி அமைக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தமட்டில் தமிழகத்தில் அவர்களால் ஆட்சியை பிடிக்க முடியாது என்பது அவர்களுக்கே தெரியும். ஆனால் இப்பொழுது உள்ள சூழலில் பாரதிய ஜனதா கட்சியை இரண்டாவது கட்சியாக கொண்டு வர வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் நம்மால் யூகிக்கக்கூடிய ஒன்று. காரணம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டில் அதில் இருக்கக்கூடியவர்கள் தலைவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அல்லது இப்போ செங்கோட்டையன் அவர்கள் எழுப்பியிருக்கக்கூடிய சர்ச்சைகள் என பல விடயங்கள் சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் அதிமுகவை இரண்டாவது பெரிய கட்சி என்கின்ற அடையாளத்திலிருந்து மிக இலகுவாக பின்தள்ளிவிட்டு பாரதிய ஜனதா கட்சியை கொண்டு வந்து நிறுத்திவிடலாம், போட்டி udhayanidhi stalin அவர்களுக்கும் annamalaiக்கும் இடையே என்கின்றதை கட்டி அமைத்து விடலாம் என்கின்ற திட்டமிடுதல் தான் இதிலே சொல்லப்படுகின்ற விடயம். ஆனால் நீங்கள் கொஞ்சம் பின்தங்கி பார்க்கின்ற பொழுது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டில் அங்கு பலர் சேர்ந்திருக்கிறார்கள், பல தலைவர்கள் சேர்ந்திருக்கின்றார்கள், பல சினிமா துறையை சார்ந்தவர்கள் சேர்ந்திருக்கிறார், பிரபலமானவர்கள் சேர்ந்திருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் யாருமே ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு பின் அடையாளப்படுத்தப்படுவதில்லை, ஓரங்கட்டப்பட்டு விடுகிறார்கள். இப்படி ஓரம் கட்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த கட்சி, மற்றவர்களை முன்னிலைப்படுத்த யோசித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த கட்சி இரண்டாவது கட்சியாக இங்கு வலுப்பெறுமா என்றால் அது கேள்விக்குறி ஒன்று.
இரண்டாவது, தமிழகத்தை பொறுத்த மட்டில் மதம் மதம் சார்ந்த ஒரு அரசியலை கட்டியமைப்பது என்பது இங்கு நடைமுறைக்கு சாத்தியமில்லை. அதாவது ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு வலுவாக இருந்த தளத்தில் கூட தமிழ்நாடு தனித்துதான் இருந்தது. பலருக்கு, இந்து மதத்தை சார்ந்த பலருக்கு மனதிற்குள் அந்த உணர்வு உண்டு, ராமர் கோயில் கட்டப்பட வேண்டும் என்கின்ற உணர்வு உண்டு. ஆனால் அவர்களை பொறுத்த மட்டில் ராமர் கோயில் கட்டுவதால் இன்னொருவருடைய மனதை நாம் நோகடித்துதான் கட்ட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் எந்த இந்துக்களும் இல்லை. அது திணிக்கப்பட்ட ஒன்றுதான். எனவே தமிழகத்தை பொறுத்த மட்டில் அது ஒரு மாறுதலான அரசியலை தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த இடத்தில் இது ஒரு கட்டமைப்பு தான். அதாவது vijay அவர்களுடைய வளர்ச்சி இப்பொழுது வியந்து பார்க்கக்கூடிய வளர்ச்சி. ஒரு கட்சி தொடங்கி அவர்கள் தொடங்கி ஒரு வருடம் இப்பொழுது நிறைவு செய்யப்பட இருக்கிறது. வருகின்ற பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அவர்கள் அந்த ஒரு வருடத்தை நிறைவு செய்துவிட்டு பயணிக்க இருக்கிறார்கள். அந்த ஒரு வருடத்தில் அவர்கள் ஆரம்பித்த அந்த காலகட்டத்தில் அந்த கட்சி இருந்த நிலைப்பாடு, ஆறு மாதத்திற்கு அந்த பின் அந்த கட்சியால் வளர்ந்திருக்கக்கூடிய அவர்களுடைய அந்த வளர்ச்சி, இன்று ஒரு வருடத்தில் அவர்கள் கட்டி அமைத்திருக்கக்கூடிய கட்டமைப்பு, இவைகள் அனைத்துமே பார்க்கின்ற பொழுது இந்த அனைத்து கட்சிகளையும் பின்தள்ளிவிட்டு vijay முன்னேறிவிட்டார் என்பதுதான் நாம் இங்கு உணர வேண்டிய ஒன்று. எழுபதாயிரம் அந்த பூத் கமிட்டி உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டு விட்டார்கள் vijay கட்சியில். இது பெரிய கட்சிகளுக்கு கூட இந்த கட்டமைப்பு இல்லை. எனவே vijay அவர்கள் திட்டமிட்டு வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வளர்ச்சியை புறந்தள்ள வேண்டும். அப்படி புறந்தள்ள வேண்டும் என்றால் ஏதாவது ஒரு கட்சியை முன்னிலைப்படுத்த வேண்டும். அப்படி அந்த கட்சியை முன்னிலைப்படுத்தி இந்த கட்சி தான் திமுகவிற்கு இணையாக இருக்கிறது என்று கொண்டு வந்தால் vijay மூன்றாவது இடத்திலோ நான்காவது இடத்திலே அடையாளப்படுத்தப்படுவார் என்கின்ற ஒரு நோக்கு தான் இங்கு பரவலாக பேசப்பட்டது. நீங்கள் ஈரோடு கிழக்கு தொகுதியில் திமுகவா நாம் தமிழர் இயக்கமா என்கின்ற கட்டமைப்பு உருவாக்கப்பட்டு இரண்டாவது பெரிய கட்சி நாம் தமிழர் இயக்கம் என்கின்ற ஒரு அடையாளத்தை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை நாம் தமிழர் இயக்கம் எடுத்தது. ஆனால் அதன் பின்பு பெரிய சர்க்கிளை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. எனவே அந்த கட்டமைப்பு இல்லாத பட்சத்தில் எந்த கட்சிகளுமே அதற்கான ஒரு அந்த தேடலோடு பயணிக்க முடியாது. இப்பொழுது annamalai எவ்வளவுதான் முயற்சி எடுத்தாலும் அந்த annamalaiயுடைய முயற்சி தமிழகத்தை பொறுத்த மட்டில் ஒரு நான்காவது இடத்திலோ ஐந்தாவது இடத்திலோ பயணிக்கக்கூடிய ஒரு களத்தை தான் இது எட்டும். விஜய்க்கும் udhayanidhi stalin அவர்களுக்கும் இடையில் தான் போட்டி என்கின்ற கட்டமைப்பு தான் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
சீமான்
சீமான் அவர்கள் பொறுத்த மட்டில் சீமான் அவர்கள் தனித்து நிற்கின்றார். தனக்கான ஒரு அரசியல் களத்தை அவர் எடுத்திருக்கின்றார். சீமான் அவர்கள் மீது பெரும் மதிப்பு கொண்டவர்களை நானும் ஒருவன், அதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. தமிழ் தேசியத்தை மையப்படுத்தி தமிழகத்திலே ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று விளைந்தவர்களில் சீமான் ஒரு முதன்மையாக இருக்கிறார் என்கின்ற அடையாளத்திலும் எனக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் சீமான் அவர்களுடைய கட்சி கட்டமைக்கப்பட்டிருக்கிறதா என்றால் அது கேள்விக்குறி.
இப்போ வரைக்குமா?
நீ இப்போ வரைக்கும் கட்டமைக்கப்படவில்லை. அது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பலரை எடுத்து வைக்கக்கூடிய உண்மை. அதை குக்கிராமம் வரை அந்த கட்சியின் கட்டமைப்பு இருக்கிறதா என்றால் கேள்விக்குறி.
இப்ப காளியம்மாள் அவர்களும் விலக போறாங்க.
காளியம்மாள் அவர்கள் விலகப் போகின்ற நேரத்தில் அவர்கள் சார்ந்தவர் பலரும் விலகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது அல்லவா?
அதை பத்தி சீமான் அவர்கள்ட்ட கேட்கும்போது இது வந்து கட்சியினுடைய இலையுதிர் காலம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாரு.
சீமான் அவர்களுடைய கட்சியின் இலையுதிர் காலம் என்பது அவர் குறிப்பிட்டுக் கொண்டிருந்தார் கூட, காளியம்மாளை வந்து சீமான் அவர்கள் ஒரு இலையாக கணிக்க முடியாது. காளியம்மா ஒரு விருட்சமாக நாம் தமிழர் இயக்கத்தில் அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு பெண்மணி. காரணம், அவர்களுக்கென்று ஒரு கட்டமைப்பு இருக்கிறார். அவர்கள் ஒரு சமூக செயற்பாட்டாளர், மகளிர் அமைப்பை கையகப்படுத்தி கொண்டு பயணிக்கக்கூடியவர். பொதுவான பிரச்சனைகளில் நாம் தமிழர் இயக்கத்தில் பொதுவான பிரச்சனைகளில் களத்தில் நின்று போராடிய ஒரே போராளி காளியம்மாள் தான். வேறு யாரையும் அடையாளப்படுத்த முடியாது. அப்படிப்பட்ட காளியம்மாள் அந்த கட்சியிலிருந்து வெளியேறுகிறார் என்கின்ற பொழுது அது இலையுதிர் காலம் அல்ல, அது நாம் தமிழர் இயக்கத்திற்கு ஒரு பெரிய சறுக்கல் என்பதை காலம் அவர்களுக்கு பதிவு செய்யும். நீங்கள் இப்பொழுது கணக்கெடுத்துக் கொள்ளுங்கள், நாம் தமிழர் இயக்கத்திலிருந்து யார் யாரெல்லாம் வெளியே சென்றார்களோ அவர்கள்தான் நாம் தமிழர் இயக்கத்தை அழிப்பதற்கு முயற்சி எடுத்து களப்பணி ஆற்றி கொண்டிருக்கின்றார்கள். வெவ்வேறு கட்சியில் இருக்கிறார்கள். ஒருவர் அண்ணா திமுகவில் இருக்கிறார், ஒருவர் திமுகவில் இருக்கிறார். இப்போ வெற்றிக்குமரன் அவர்கள் தனியாக ஒரு அமைப்பை தொடங்கி கொண்டு அந்த வேல்முருகன் அவர்களுடைய அணிக்கு நாங்கள் ஆதரவு என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் ஒரு களத்தில் நிற்கின்றார்கள். இப்படி நாம் தமிழர் இயக்கத்தை சிதைத்து கொண்டிருக்கக்கூடிய களத்தை எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடியவர்களே நாம் தமிழர் இயக்கத்தில் பயிற்றுவிக்கப்பட்டவர்களும் அவர்கள் நாம் தமிழர் இயக்கத்தில் இருக்கக்கூடிய பல உண்மைகளை தெரிந்தவர்களும் என்பதுதான் அடையாளம். இங்கு ஒரு விடயத்தை நாம் பதில் பதிவு செய்ய வேண்டும். ஒரு அதாவது நாம் தமிழர் இயக்கம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இயக்கமாக ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அது கட்சியாக மாறுகின்றது. நாம் தமிழர் இயக்கம் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளை மையப்படுத்தி ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம். ஆனால் இந்த பதினைந்து வருடமாக அந்த தொப்புள் கொடி உறவுகள் அதே இன்னல்களை தான் பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதற்கான விடிவை எங்கேயாவது எழுதியிருக்கிறோமா என்றால் இல்லை. அப்படிப்பட்ட பட்சத்தில் நாம் தமிழர் இயக்கம் வாக்குகளை பிரிக்கக்கூடிய ஒரு இயக்கமாக தொடர்ந்து பயணிக்கும் என்பதுதான் கணிப்பு.
ஓகே, இந்த ஓட்டை பிரிக்கிறது அப்படின்ட்டு ஒரு விஷயம் வந்து இருக்குல்ல, அதை நாம் தமிழர் கட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு ஒரு த ஒரு ஒரு விஷயம் வந்து இருக்கு. அது டிவிகேவிற்கு அது வந்து பாதிப்பு அமையுமா?
டிவிகேக்கு பாதிப்பாக அணை அமையுமா என்பது என்கின்ற விடயத்தில் எனக்கு அவ்வளவு பெரிய உடன்பாடு இல்லை. காரணம், நாம் தமிழர் இயக்கம் ஒரு குறிப்பிட்ட ஒரு காலகட்டம் வரை நாம் தமிழர் இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் பெரியாரை மையப்படுத்திய கருத்துக்களை பதிவிட்டுக் கொண்டிருந்தார். அவருடைய அடித்தளம் அதுதான். கொளத்தூர் மணி போன்றவர்கள் எல்லாம் அவரை அடையாளப்படுத்தினார்கள் என்பதை இப்பொழுது ஊடகங்கள் நமக்கு பிரதானமாக எடுத்து வைக்கிறது. எனவே பெரியாரை மையப்படுத்தி பயணித்துக் கொண்டிருந்த சீமான் அவர்கள் ஒரு கட்டத்திற்கு மேல் பெரியாரை எதிர்க்கக்கூடிய ஒரு களத்தை எடுக்கின்றார். பெரியாரை எதிர்க்கக்கூடிய ஒரு களம் எடுக்கப்படுகின்ற பட்சத்தில் பெரியார் மீது நமக்கு பிடிமானம் இருக்கிறது இல்லை என்பது வேறு சித்தாந்தங்கள். ஒருவருக்கு பெரியாரை பிடித்திருக்கலாம், ஒருவருக்கு காமராஜை பிடித்திருக்கலாம். ஆனால் பெரியாரை இந்த மண்ணில் நாம் இகழ்ந்து பேசுகின்ற பொழுது அதில் அறுபது சதவீதத்திற்கு மேற்பட்டவர்கள் திராவிட கட்சிகளை சார்ந்தவர்கள் தான் இங்கு பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய அடிமனதில் பெரியார் என்கின்ற பிம்பம் எப்படியாவது எழுதப்பட்டிருக்கும். அவர்கள் பெரியாரை எதிர்க்கக்கூடிய ஒருவர் நமக்கு தேவையா என்கின்ற கேள்வியை எழுப்பி விடுகிறார்கள். இரண்டாவது, தற்பொழுது உள்ள சூழலில் நாம் பேசுகின்ற ஒவ்வொரு கருத்துக்கும் நேரடியான கருத்துக்களை மாறி மறுநிமிடம் பேசுகின்றோம். ஒருமுறை கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்களை இகழ்ந்து பேசுகின்றோம், மறுமுறை கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்களை உயர்வாக பேசுகிறோம். ஒரு முறை இந்துக்களை இகழ்ந்து பேசுகிறோம், மறுமுறை காளியம்மாள் கனவில் வந்து சொன்னால் குங்குமத்தை வை என்று பேசுகிறோம். நாம் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகளில் ஒரு தெளிவான பாதை இருக்க வேண்டும். அல்லது இந்த கருத்து நாம் எடுத்து வைத்திருக்கிறோம் என்றால் அல்லது நாம் உறுதியாக பயணிக்க வேண்டும். அந்த பயணங்கள் பல இடங்களில் நாம் தமிழர் இயக்கத்தின் ஒருங்கிணைப்பு, அந்த தோழர்களை சொல்ல மாட்டேன், அங்கு இருக்கக்கூடிய தம்பிமார்களை சொல்லவில்லை, நாம் தமிழர் இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களிடம் அந்த ஒரு மாற்றங்கள் ஒவ்வொரு நிமிடத்திற்கு நிமிடம் மாறக்கூடிய மாற்றங்கள் இருக்கின்றன. ஆனால் இங்கு vijay அவர்களுடைய கட்சியை பார்க்கின்ற பொழுது அவர்கள் ஐந்து பேரை முதன்மையான தலைவர்களாக அறிவித்திருக்கின்றார்கள். ஒன்று பெரியார், இன்னொன்று காமராஜ், அம்பேத்கர், அஞ்சலை, இன்னும் ஒருவருடைய பெயரை அவர்கள் குறிப்பிட வேலுநாச்சியார். இந்த ஐந்து பேருடைய பெயரை அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த ஐந்து பேருமே ஒரு அடையாளங்களாக பார்க்கப்படுகிறது. ஆனால் ஐந்து பேருமே ஒரு ஐந்து ஜாதிகளின் அடையாளங்களாக பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் வலிமையாக இருக்கக்கூடிய ஐந்து ஜாதிகளின் அடையாளமாக பார்க்கப்படுகின்றது. இன்னொரு விடயம் என்னவென்றால், அவர் தமிழ் தேசியத்தை மையப்படுத்தி பயணிப்பேன், பெரியாரையும் மையப்படுத்தி பயணிப்பேன், எங்களுக்கு இவைகள் இரண்டும் இரு கண்கள் என்று அவர் அறிவித்திருக்கின்றார். அதுதான் தமிழக அரசியல் களத்திற்கு தேவையான ஒரு களம். காரணம், இங்கு தமிழ் தேசியத்தையும் திராவிடத்தையும் பிரித்து ஒரு களத்தை உருவாக்குவது என்பது அது அரசியல் களத்திலே பெரிய குழப்பங்களை உருவாக்கக்கூடிய ஒன்றாகவும் கருத்து மோதலை உருவாக்கக்கூடிய ஒன்றாகவும் தான் அது உருவாகி இருக்கும். அதுதான் நடக்கும். காரணம், தமிழ் தேசியத்தையோ திராவிடத்தையோ நாம் இங்கு பிரித்து பார்க்காத ஒரு அரசியல் அமைப்பு பல காலங்களாக கட்டி அமைத்து விட்டார்கள். அதிலே ஒரு மாற்றத்தை எழுப்ப வேண்டும் என்றால் ஃபர்ஸ்ட் முதன் முதலாக மக்களுடைய மனநிலையை நாம் மாற்ற வேண்டும். மனநிலையை மாற்றினால்தான் இது தமிழ் தேசியம், நம் தமிழ் தேசியம் என்ன என்கின்ற எடுத்து வைக்க முடியும். ஆனால் இங்கு பெரும்பாலானவர்கள் திராவிடத்தோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களை சடுதியில் ஒரு மாற்றத்திற்குள் கொண்டு வருவது என்பது சற்று கடினமான ஒன்று. சீமான் அவர்கள் சடுதியில் மாற வேண்டும் என்று நினைக்கின்றது தான் அவருடைய பின்னடைவுக்கு காரணம். vijay அவர்கள் தெளிந்த பார்வையோடு அதை கையாண்டு கொண்டு பயணிக்கின்றார். கண்டிப்பாக vijay அவர்கள் இரண்டாவது இடம் என்பதை விட நீங்கள் காத்திருந்து பாருங்கள், தேர்தல் களத்தில் பல மாற்றங்களை vijay எழுதுவார் என்பதுதான் என்னுடைய கணிப்பு.
இரண்டாவது இடம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி முதலிடத்துக்கே வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல வர்றீங்க.
கண்டிப்பாக இருக்கிறது என்பதுதான் என்னுடைய பதிவாக இருக்கிறது. வேண்டுமென்றால் நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். காரணம், அவர்கள் இன்று வெளியே vijay வரவில்லை என்கின்ற விமர்சனங்கள் எல்லாம் இருக்கின்றது. அது ஒருபுறம் இருக்கட்டும், அதை குறித்து நான் கருத்துக்கு வரவில்லை. ஆனால் விஜயை சார்ந்து பயணிக்கக்கூடிய இளைஞர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, இந்த இளைஞர்கள் வந்து துப்பாக்கியில் இருந்து பாய்கின்ற தோட்டாக்கள் போல் இருக்கிறார்கள். அவர்களை நாம் இலகுவாக கணித்து விட முடியாது. தேர்தல் களம் வருவதற்கு முன்பாகவே இன்று விஜயின் படங்கள் இல்லாத ஊர்கள் இல்லை. அனைத்து இடங்களிலும் பாதாகைகளை வைக்க ஆரம்பித்து விட்டார்கள். அவர்கள் காசு கொடுத்து வைக்கவில்லை, அவர்கள் பாதாகைகளை வைக்க ஆரம்பித்து விட்டார்கள். அதுபோல் அரசியல் ரீதியான கட்டமைப்புகளை vijay vijay சார்ந்தவர்கள் கட்டி அமைக்க ஆரம்பித்து விட்டார்கள். அதே தமிழ் யார் நல்லா நன்றாக பேசுவார், யார் அரசியல் சித்தாந்தங்களை பேசுகிறார், யாரை நாம் இந்த பூத் கமிட்டிக்கு தலைவராக போடலாம் என்கின்ற கட்டமைப்புகளை அவர்கள் அமர்ந்து ஆறாமர்ந்து பேசி அதை முடிவெடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த இளைஞர்கள் எழுப்பக்கூடிய மாற்றங்கள் பல அதிரடி மாற்றங்களை உருவாக்கும். நீங்கள் இலங்கையை எடுத்துக்கொண்டால் அனுரா என்கின்ற ஒருவர் இப்பொழுது ஜனாதிபதியா இருக்கின்றார். இந்த அனுரா எப்படி ஜனாதிபதியானார் என்ற ஒரு சாதாரண மனிதராக வந்தவர், அவர் ஒரு கட்சியிலே தொடர்ந்து கொண்டிருக்கின்றார். அதற்கு முன்பு பலர் அங்கு ஆட்சிபீடத்தில் ஏறியவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் ஒரு மாற்றத்தை மையப்படுத்தி அனுராவுடைய பயணம் இருக்கிறது. அது அந்த மாற்றத்தை அங்கு கட்டி அமைக்கிறது.
ஓகே,
அந்த கட்டியமைப்பு இங்கும் நடைபெறுவதற்கான ஒரு களம் இருக்கிறது. அதற்கு காரணம் சில விடயங்கள் தான். ஒன்று, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது பெரிய விமர்சனங்கள் இல்லை என்று சொல்லப்படுகின்ற ஒரு விடயம் இருக்கின்றது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய பல அமைச்சர்கள் தங்களுடைய வேலைகளை முதல்வருக்கு தெரிந்து தெளிவாக செய்கிறார்களா என்றால் இல்லை. அதிலே பல விமர்சனங்கள் சென்று கொண்டிருக்கு. இவைகளெல்லாம் அந்த தேர்தல் களத்தில் எதிரொலிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம்.